கிறிஸ்மஸ்ரேஷன்ஸ் மதிப்புக்குரிய பெரியோர்களே இங்கே அமர்ந்திருக்கின்ற கழகத்தின் சிங்கங்களே சான்றோர்களே பெருந்தகைகளே எல்லாருக்கும் என்னுடைய முதல்ல என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன் அண்ணன் தனசன் அவனுக்கு நன்றி அவர் ரொம்ப ஒரு நெருங்கிய அண்ணன் அவர் அதாவது இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயத்தை நான் முதல்ல சொல்லிக்கிறேன் நான் முதல்ல தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு முதல்ல எல்லாருமா சேர்ந்து முதல்ல ஒரு ஒரு பெரிய வணக்கத்தை நம்ம சொல்லணும் ஏன்னா எந்த கவர்மெண்ட் வந்தாலும் சரிங்க சுகாதாரத்துறைக்குன்னு இப்படி ஒரு அமைச்சர் இனிமேல் கிடைக்கவே மாட்டாங்க மா சுப்பிரமணியன் மாதிரி ஒரு அழகான ஒரு ஒரு மனிதரை அவர் எப்படி தேர்ந்தெடுத்தாருன்னு எனக்கு தெரியல எனக்கு நான் ஒரு நாள் இவத்த தனிப்பட்ட சொன்னேன் அண்ணே இந்த பதவியை வச்சு நீங்கள் உங்களை வச்சு தான் அந்த பதவிக்கே பெருமையாக அப்படின்னு காரணம் என்ன மருத்துவ சுகாதாரத்துறைக்கு அமைச்சர் வேறு ஆனால் மருத்துவத்துக்கு மட்டும் ஒரு அமைச்சர் கிடையாதுங்க இயற்கை சூழலுக்கெல்லாம் மொத்தமாக அமைச்சராக இருக்காருங்க ஒரு அண்ணன் இப்போ இந்த குறும்படம் போட்டு காட்டினாங்க இந்த படத்துலேருந்து மனசு எனக்கு கொஞ்ச நேரம் அப்படியே மூச்சு நின்று அப்புறமா வருது அவ்வளோ விஷயங்கள் மரங்கிறது வந்து ஒரு மரம் சாஞ்சாலும் சரி ஒரு மனம் ஒடிஞ்சாலும் சரி அது ஒரு மாதா சாகுற மாதிரி பார்க்குறாரு பார்த்தீங்களா அதுதான் அவர்த்த ஒரு சிறிய சிறப்பு நான் கேள்விப்பட்டேன் பெரியவங்ககிட்ட எல்லாம் சொல்லுவாங்க சொல்லுவாங்க எனக்கு ரொம்ப பெரியவர்கள்லாம் சொல்லுவாங்க இப்போ கிராமங்களெலாம் ஒரு மரம் வச்சுட்டு அதை சாமியாக கும்பிடுவான் அதில் ஒரு மஞ்சள் துணியை கட்டி ஒரு மரம் வளர்த்தாவே அது தீவத்திற் சமமாக மாறி ஏற்றா காலியேத்தான் சொல்லி அந்த சாமியாக கும்பிடுவாங்க அந்த மரத்தை அதோடைய அருமை என்னங்கிறது எனக்கு இப்போதான் தெரியும் நான் என்னுடைய தோட்டத்தில் நிறையா மரங்கள் வளர்க்குறேன் யாருன்னு தெரியாது ரொம்ப இடத்துல மரம் நட்டுருக்கேன் ஆனால் இன்றைக்கி அண்ணன் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு முதல்ல அவருக்கு கூடான கூடிய நன்றி நான் தெரிவிச்சிருக்கிறேன் ரொம்ப நெஞ்சுக்கு நெகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு ஒருத்தர் சொன்னார் எனக்கு ஒரு பெரிய ஒரு டாக்டர் சொன்னார் எனக்கு வடிவேலு மனிதனுடைய உடம்பில் என்னோட நிறைய சொல்லிட்டாங்க அவரை அண்ணன் பெரியவங்கெலாம் சொன்னாங்க அதை விட மா சுப்பிரமணியன் பெரிய பாடமே நடத்திட்டார் அவர் மேடை பேச்சு பேசலை அவர் ஒரு வாத்தியார் மாதிரி ஒரு பாடமே நடத்தினார் பாருங்க அதை கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல் எனக்கு ஆசையாக இருந்துச்சு ஒரு இடத்துல கூட நெடி இல்லாமல் அவர் பேசினார் அந்த அழகான ஒவ்வொரு விஷயங்களும் உலகம் பூரா நம்ம பரப்பணும் அதை நம்ம த தமிழ்நாடு பூரா அதை பரப்பினா போதும் அதாவது ஒரு டாக்டர் சொன்னார் என்கிட்ட உடம்புல இருக்க நுரண நுரையீரல் பார்த்தீங்களா அது சுவாசத்தை நம்மளுக்கு வாங்கிட்டேன் சுவாச காட்ட நம்மளுக்கு வாங்கி தரக்கூடியது நுரையீடு அதே மாதிரி இந்த பூமி பந்துக்கு சுவாசத்தை வாங்கி தரது மரம் தானா இந்த மரத்தை வெட்டுறது ஒன்று தன்னுடைய நுரையீரலை தன் கையால் வெட்டுறது ஒன்று அப்படின்னு நிறைய நான் இல்லை எனக்கு எனக்கு அணுகு பிடிப்பு தான் நிறையா இருக்குது நிறைய கிளவியை கதகப்பேன் தாத்தா பாட்டிட்டு எல்லாம் உட்காந்து கதக எடுத்து அது நிறையா வாங்கிக்கிடுவேன் ஒரு பழைய நடிகராக இருந்தாலும் அவர்தான் சொல்லுவாங்க இப்படி பூரா சொல் புத்தி எனக்கு சுயப்படுத்தி கிடையாது பெரியவங்ககிட்ட எல்லாம் நிறையா பேசி நிறையா விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படி சொல்லும்போது இந்த மரத்துக்கு எவ்வளோ மரியாதை இருக்குங்கிறத அவர் சொல்லும்போது அப்படியே நான் ரொம்ப நெகிழ்ந்துட்டேன் இப்போ கூட வரும்போது நான் ஒரு ஒரு விஷயம் சொன்னாங்க இந்த ரோடுகளில் வர்றப்ப இவ்வளவு ஒரு கெட்ட காற்று காரில் ஒரு தொழிற்சாலையாக இருக்கட்டும் ஒரு லாரியாக இருக்கட்டும் பார்த்து எல்லா காற்று ஆட்டோவில் வந்து இந்த கெட்ட காற்று வருது அந்த காற்றை பூரா அந்த மரம் தான் வாங்கிக்கிறாங்க வாங்கிக்கிட்டு அது நல்ல காற்றை நம்மளுக்கு கொடுக்குது இது யார் உணர்ந்தா இப்போ இவர் அன்னை மாதிரி வந்து நிறைய பேர் இதில் புரிஞ்சுக்கிட்டு நம்ம நிறைய விஷயங்களை மக்களுக்கு தெரியப்படுத்தணும் உண்மையிலே இந்த சைதாப்பேட்டை மக்கள் வந்து ரொம்ப புண்ணியம் பண்ணுவீங்க எல்லோரும் இவர் மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு பேரை தள்ளி விட்டீங்கன்னா நாங்கள் வாரி அங்கிருந்து சொல்கிறேன் வேலையை கேட்டு நாங்களும் மரத்தை நட்டுக்கிட்டு இருப்போம் மரத்தை எங்கே நடவிடுறாங்க இவங்க அந்த பக்கத்து வீட்டிலேருந்து ஒரு இங்கே நீட்டிக்கின்றாவே என்ன ஓ மரம் இங்கே வந்து நீட்டிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறான் ஆ என்ன என்ன சேஷுங்கிற என்ன என்ன சேச மரம் அந்த பக்கத்துல வந்து நம்மளுக்கு நீட்டிக்கின் தான் அந்த நிழல் நம்ம வீட்டில் விழுவுதுன்னு நான் நினைக்கவே மாட்டேங்கிறான் மரத்தை வெற்றியால் ஒன்னே வெட்ட வாங்குறான் ரெண்டு நிமிஷம் ரெண்டு நாளைக்கு சண்டை விடுறாங்க மூணா நாளைக்கு இவங்க வெட்டிக்கிறாங்க மரம் அப்படியே இருக்கு குல கேசாயி எப்படியா இருப்போம் இவனும் ஜெயிலில் இருக்கான் அவனும் ஜெயில இருக்கான் ஆக அந்த மரத்தை நேசிக்க மாட்டேங்கிறான் அந்த மரத்தை வந்து மரத்தை வச்சு பூரா ஒரே ஏழுரை எட்டுரை ஒரே கேஸு அப்புறம் இன்னும் சொல்கிறான் மரத்தை வெட்டியாச்சு அந்த மரத்தை வெட்டினதுக்கு மேலே இவன் வீட்டுக்குள்ளே ஒரு ஓரமாக பாத்ரூம் போடுறான் நீட்டிக்கு இந்த மருந்து வெட்டிட்டான் பாத்ரூம் போடுறான் வருது அவன் ஐயோ மொத்தத்துக்கு நம்ம வீடியோ இடிக்க வச்சிடான் போடறீங்க அவன் அவனை படாத பாடு படுத்தான் இந்த மாதிரிலாம் மண்டைக்காரங்கெல்லாம் நிறைய இருக்காங்க எங்க நாட்டில் அவங்க படுத்துற பாடெல்லாம் இங்க பார்க்கல நீ ரூல்ஸ் பேசுவான் சட்ட சட்டமே அவனுக்கு தெரியாது சட்டமும் தெரியாது விட்டமும் தெரியாது ஆனா அவன் பேசுற பேச்சை பார்த்தீங்கன்னா மரம் என்ன வந்து நீட்டிக்கிட்டு இருக்கு அவனை கேவலமா பேசுவான் அதே நேரத்தில் இன்னொரு நீட்டிக்கிட்டு இருக்க மாமரமா இருக்கட்டும் கொய்யா இருக்கான் இருந்தது என்ன செய்வான் மாடியிலிருந்து இவனை பார்ப்பான் இந்த விழுகிற பழத்தை பூரா பார்த்துக்கிட்டு உக்கால ரெண்டு ஆட்டையை போட்டாலும் எங்களுக்கு தெரிஞ்சு போகும் எது இருந்தாலும் எண்ணிட்டு எனக்கு கொடுத்துரு உனக்கு கொஞ்சம் தர அந்த மரத்தை கூட கனியாக இருந்துச்சுன்னா எங்களுக்கு தெரியும் எங்களுக்கு போத்தான் மிச்சம் நாங்கள் சத்தம் இல்லாம இப்போ எங்கள் ஊரில் நடக்குது அதை பொறுக்கும் போது நம்ம வாட்சிமே கேட்பாரு ஐயா எடுத்துக்கலாமா யார் ரெண்டு மரம் ரெண்டு பழத்தை எடுத்துக்கலாமான்னு ரெண்டு எடுத்துக்க அந்த பத்தை தள்ளி விடுங்கிறது அப்போ கூட அந்த அதில் அதை கொஞ்சம் இன்னாக மாற்றாங்க அடுத்த வீட்டில் நீட்டிக்கிந்தால் கூட அது அவன் மா அது கனிமரமாக இருந்தால் அவன் அதை எண்ண ஆரம்பிச்சிடறான் இப்படி மரத்துக்காக மரத்தை தப்பாக மதிய இடவு விட்டு மரத்துக்கு மரியாதையே இல்லாமல் நடக்கிற நிலமெல்லாம் நிறையா நடக்குது அதனால் மரத்தை ஒரு தெய்வமாக நம்ம வணங்கணும் அன்னை சொன்னாங்க பாருங்க மா சொல்லும் சொல்லும்போது ரொம்ப அழகாக சொன்னாங்க ஒரு பேரழிவெல்லாம் பேரிடர்லாம் இதுக்கு வர்றதுக்கு காரணமே மரங்கள் தான் ஒரு மரம் சாஞ்சதுக்கு வந்து இன்றைக்கி இது வந்து ஐயாயிரம் மரத்தை வைக்கிறாருன்னா இந்த பாக்கியத்தை எனக்கு கொடுத்துருக்காரு பாருங்க இன்னைக்கு நான் நிறைய மரங்கள் என் தோட்டத்தில் இடத்துல எங்கள் ஊரில் நிறையா வந்து சத்தமில்லாமல் நான் நடது வழக்காக தான் ஆனால் இன்றைக்கி உங்கள் கூட சேர்ந்து இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு ரொம்ப பெருமையாக இருக்குது ஆகையினால் தயவு பண்ணி எல்லாருமே இதை வந்து மனசில் ஏற்றுக்கிட்டு இதை வந்து எல்லா ஊருக்கும் இந்த மாதிரி பரப்பி நான் தமிழக முதலமைச்சருக்கு சார்பாகவும் அண்ணன் மா சுப்பிரமணியனுடைய சார்பாக கேட்டுக்கிறேன் இதை ஊர் இந்த மாதிரி ஒரு ஒரு காரியத்தை செய்கிறதுக்கு ஒரு ஆளுகளை நியமிங்க நியமிச்சு நேமிச்சு மரங்கள் நான் நட வச்சு நீங்களே நம்ம கவர்மெண்ட்லே அதை செய்ய நான் இன்றைக்கி நம்ம கவர்மெண்ட்டு இன்றைக்கி எவ்வளோ சோதனையில் சந்திச்சுக்கிட்டு இருக்கு ஏன்னா இங்கே சென்னையில் புயல் வந்துச்சு அங்கே பெரிய அரசியலாக்கிட்டாங்க ஆனால் அங்கே புயல் வந்துச்சு எங்கே அங்கெல்லாம் அரசியல் ஆக்க முடியாது ஏன்னா தண்ணி பிச்சுக்கிட்டு போகுது எங்கே அரசியல் ஆக்கிறது ஏன்னா எங்கே இருக்கு என்ன தெரில இதே அரசியல் அங்கே போய் பண்ணலாம்ல இல்லை மூட்டி இல்லை கத்துறான் அதில் ஊற்றி சொல்கிறான் அவன் ஏன் டைரக்டர் அங்கே போகிறான் டைரக்டருக்கு அதுக்கு என்ன அவன் ஊர்றாரு அவன் ஊருக்குள்ளே அந்த பள்ளம் எங்கே இருக்குது இந்த மேடு எங்கே இருக்குது அது இது எங்கே இருக்குது அது எங்கே இருக்கு அவனுக்கு தானே தெரியும் பா போக அப்ப ஏன் என் ஊரில் வெளில இருந்தால் தனசே உட்காந்துருக்கு அது ஊர்ல வெல்லம்னா அதுதான் வேட்டையை கட்டி நிற்கணும் இவைய போகிறான்னா ஏய் நான் போகாம ஏன் ஊர்ல நான் போகாமண்டா போறது போனும் இல்ல ஏன் எங்க கடந்து கத்துறான் எந்த குளிக்கல கிடக்கிறான்னு தான் தெரியும் அதில் இன்னொருத்த இன்னொரு வார்த்தை சொல்றான் உதயநிதி எதுக்கு வைக்கிறாரு ஏன் உதயநிதி ஆறாரு போனும் இல்ல போய் மக்களோட மக்களாக நான் இருக்கேன் உங்களோட சேர்ந்து வாழ்றேன் உங்களோட இருக்கேன்றது அவர் மக்களோட சேர்ந்து இணைஞ்சி வேலை செய்யணும்ல இருக்கிற அமைச்சர்லேருந்து இருக்கிற எம்எல்ஏலேருந்து எல்லாரும் போய் அங்கே பூரா அதை போ தண்ணில் அந்த கீதாஜீவம்மெல்லாம் இறங்கி நடந்து போகிற காட்சியெல்லாம் பார்த்தா எல்லாம் இறை அப்படியே அந்த அளவுக்கு மேலே உத்தரவு போட்டு அழகாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க நான் இது அரசியல்லாம் பேச நான் இது அரசியல் கிடையாது நான் சொல்கிறது எல்லாருக்குமே பங்கு இருக்குது ஒரு அணில் முத கொண்டு போய் ஒரு இருந்து அந்த வெள்ளத்தில் ஒரு கொய்யா பழத்தை போட்டால் கூட அணிலே அணிலே எங்கேருந்து வந்து ஒரே ஒரு கொய்யா பழத்தை போட்டீங்கன்னா அனில கும்பிடணும் ஒரு அணிலா இருந்தாலும் எளியா இருந்தாலும் அது போய் அங்கே போய் ஒரு சின்ன ஒரு கனியை தூக்கி போட்டா கூட தானையா இருந்தானையா அவன் அங்க அவளுக்கு என்ன வேணாம் அவன் அங்கே போறான்னா யார் எங்க இருந்து அமெரிக்கா வந்து வந்திருக்கான் மாறி செல்ராஜு தப்பு தப்பா பேசுறாங்க நானும் அடைக்கடைக்கு பார்க்கிறேன் முடியல நான் யாரையுமே தனிப்பட்ட முறையில் சொல்லலைங்க உதயநிதியெல்லாம் என்னையா தெரியுங்கிறான் உதய என்ன தெரியும் அவர் அழகாக கேட்டுக்கிட்டார் அவர் பத்திரிக்கையார் கேட்குறாரு அவர் போய் எங்கே என்ன ஒன்று என்ன வேகமாக வேலை நடக்க ஏ நாங்கள் என்ன ஊர் சுற்றி பார்க்க வந்துருக்கோம் டூரிஸ்டாக வந்திருக்கான் பார்த்துக்கிட்டா இருக்க இங்கே போக கேட்டு அவர் நல்லா பேசுவார் என்ன வேலை செஞ்சுக்கிட்டு தானே இருக்குது எல்லாம் ஒரே நாளில் ப மழை பேச்சு வெள்ளம் இருக்கும்போது ஒரு வேலை காடாங்க அது எப்படி நீச்சலில் போய் என்ன தருப்பா நானும் போக முடியுமா போக முடியாது மக்கள் படுற கஷ்டத்தை உண்மையிலே உணர்கிறாங்க கவர்மெண்டில்ல அந்தளவுக்கு அந்த அரசு அழகாக பண்ணிக்கிட்டு இருக்குது இதில் ஒரு அழகான ஒரு காரியத்தை பண்ணுறாரு பாருங்க அண்ணன் உண்மையிலே ஒரு பேருக்கு முன்னால் மாசு அப்படின்னு வச்சுருக்காருங்களா மாசுபடியாமல் பார்த்துக்கிற கூடிய அளவுக்கு இருக்காருங்க இது மாசுற்ற மனிதன் நல்ல மனிதர் மா அவர்கள் என் பையன் பேரும் சுப்பிரமணியன்னா உண்மையிலேயே அந்த பேர் ராஜிவரெல்லாம் ஒரு நல்ல எண்ணங்கள் உள்ளவங்க அவங்க அண்ணா அழகாக கஷ்டப்பட்ட காலத்துல நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் அவரை இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்தி என்னை வர வச்சதுக்கு ரொம்ப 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 சந்தோஷம் உங்களெல்லாம் சந்திச்ச சந்தோஷம் நானும் இப்போ அங்கிட்டுக்கிட்டு போய் எதாவது மரங்களை வாங்கி பிடிக்கி நட்டுக்கிட்டு இருக்கேன் இப்போ நீங்கள் சொன்னதுக்கப்புறம் இன்னும் நிறையா இறங்கி வேலை செய்யணும்னு இருக்கேன் இது ரொம்ப நல்ல விஷயம் அது இயற்கையுடைய குழந்தைகள் இங்கே உட்காந்துருக்கவங்களாம் இயற்கை பெற்ற பிள்ளைகள் இயற்கையை நேசிக்கிறாங்க பார்த்தீங்களா அந்த இயற்கை தான் கடவுள் கடவுள் தான் இயற்கை அதனால் இதெல்லாம் இயற்கை சமாச்சாரம் ஒரு ஒரு மரம் வளர்ந்து பார்க்கும்போது அப்படியே நம்ம கண்ணுக்கு அப்படியே கண்ணில் தண்ணியா வரும் என் கூட ஒருத்தர் இருக்காரு ரூபன் சங்கர்னு ஒருத்தர் இருக்காரு அவர் தங்கச்சி இறந்து போச்சு அவர் இறந்தவொன்ன ஒரு மரம் தங்கச்சி மரம்னு சொல்லி எங்க ஆபீஸ் வாசலை கொண்டாந்து ஊட்டினாங்க அந்த மரம் அந்த தெருவியே மறுச்சு போய் அவ்வளோ உயரமாக அக்கிது அதில் ஒரு கொப்பு ஒன்று கிராச்சாக போச்சு ஒருத்தர் வந்தா மாநகராட்சி வந்து அன்னை இதை வெட்டலாமான்னார் நே என்னை வெட்டு இதையே வெட்டுறேன் அது நல்லா தானே போய்கிட்டு இருக்கு மேலே ஐயோ இருக்கட்டும் நான் வர்றேன் நல்லா இருக்குது அந்த மரம் அதில் கொய்யா மரமும் இருக்குது எல்லா மரமும் இருக்குது ரோட்டில் கொழுங்கும் போகிறோம் போகிற ஓரெல்லாம் பிறக்கி இறக்கி சாப்பிட்டு போவாங்க இப்படி நல்ல காரியத்துக்கும் பயன்படுறது நிழல் தருது நம்மளுக்கு ஆக்சிஜன் தருது அதனால் இந்த மர விஷயத்தில் எல்லா பேருமே ஒருமித்த கருத்தோடு இருந்து இது பூரா நம்ம தமிழ்நாடு பூரா நம்ம பரப்பினதை இதுக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்கள் இது என்னைய கூட தலைவராக போடுங்க நான் போய் வேலை செய்யறேன் ஒரு பே அதனால உங்களெல்லாம் சந்திச்ச சந்தோஷம் நீ மேல யாருக்கும் சால்வியை போடாதீங்க ஆளுக்கு ஒரு மரத்தை கையில் கொடுக்க ஆ ஒன்றா ஒரு சால்வியை வாங்கிட்டு வந்து பொத்துருங்க இல்லை பொத்தாதீங்க மரத்தை வாங்கி தலையில் வச்சு விட்டுருக்க பொண்டு போட்டுருக்க அதை செய்யுங்க மரம் தான் நல்லது மரம் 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 உம்மரம் எம்மரம் எம்மரம் உம்மரம் மரம் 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 சொல்லி மரமும் ஒன்று தன்னுடைய மாதாவும் ஒன்று மரத்தை வார்த்தா இந்த பூமிக்கு நல்லது பூமி தாய்க்கு நல்லது இந்த பூ பூமி பந்துக்கு நல்லது எல்லாரும் இருப்போம் எதிர்கால சந்ததியெல்லாம் நல்லா இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஒரு குடிப்பில் வந்து அதாவது இந்த கெட்ட காற்று வந்து ஹாஸ்பிட்டலில் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் எத்தனை லட்சம்னே கணக்கு வர மாட்டேங்குது அளவுக்கு செலவு போகுது ஆனால் அந்த மரம் காசே வாங்காமல் நம்மளுக்கு நல்ல காற்றை தருது அதை மதிக்கிறோமா நம்ம தயவுன்னு எல்லாரும் மரத்தை மதித்து இந்த மாதிரி மரம் நடத்துக்கு எல்லாரும் உலகம் பூரா பரப்பு வாழ்த்துக்கள் நன்றி new year. அண்ட் நியூ இயர் த சென்னை சில்க்ஸ் begin.